ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பேப்பர் யூஸ் பண்ணி ஃப்ளவர் டிசைன் கிராஃப்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி பேப்பரை ஃபோல்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் பேப்பர் ஃபோல்ட் பண்ணி நான் வரைகிற மாதிரி டிசைன் வரைஞ்சிக்குங்க. டிசைன் வரைஞ்சால் அந்த டிசைன் வரைஞ்சதுலேயே சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. சிசர் யூஸ் பண்ணும்போது பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ அதை கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு அழகான ஃப்ளவர் டிசைன் கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிராஃப்டை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.